நாம் எல்லோருமே இந்த சமூகத்தில் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு வேலையை சரியாக செய்கிறது இந்த சமூகத்துக்கு செய்கிற சேவை தான். ஒவ்வொரு வேலையும் சேவை தான். விவசாயம், மருத்துவம், கட்டிடத் தொழில் எல்லாமே சேவை தான். அதை சரியாக அறத்தோட நேர்மையாக செஞ்சாலே அது சேவை தான். நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு கட்டத்தில் இடத்த சுத்தமாக வச்சுக்கிறதுக்காக குப்பை கொட்டியிருப்போம், ஒட்டடை அடிச்சிருப்போம், இடத்த தூய்மை செஞ்சுருப்போம். ஒன்று ரெண்டு பணிகள் ஏதாவது நல்லது தான் செஞ்சுக்கிட்டு இருப்போம். நம்ம எல்லாருமே அன்னதானம் கொடுத்துருப்போம், யாருக்காவது உதவி பண்ணியிருப்போம். இதெல்லாம் எல்லா மனிதர்களும் பொதுவாக செய்கிறது தான் ஏதோ ஒரு சூழ்நிலையில். ஆனால் யாரோ ஒரு பிரபலமான ஒரு அரசியல்வாதியோ நடிகரோ செய்யும்போது அதை நம்ம விளம்பரப்படுத்தி பெருசுப்படுத்துவோம். ஒரு விஷயத்தை ஞாபகமாக வச்சுங்க, ஒருத்தவங்களை உயர்வாக நினச்சோம்னா நாம் மற்றவங்கள மறைமுகமாக தாழ்வாக நினைக்கிறோன்னு தான் பொருள். ஒருத்தவங்களை உயர்வுபடுத்தினாலே மற்றவங்களாம் தாழ்வா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும், தாழ்வுபடுத்துறீங்கிறங்கிற ஒரு பதிலும் வரும். அதனால் யாரையும் பெரிய அளவுக்கு உயர்வாக நினைக்காதீங்க. நீங்கள் உயர்வாக நினச்சாலே இன்னொருத்தவங்களை தாழ்வுபடுத்துறீங்கன்னு தான் அர்த்தம்.